ஓம் சக்தி. நம்ம சேனலில் இருக்கக்கூடிய அனைத்து உறவினர்களுக்கும் வணக்கம். அனைவருமே அவங்க அவங்க மனதில் நினைத்த காரியம் நடக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு வருகின்றோம். மனதில் உள்ள ஆசைகள், கனவுகள் அனைத்தும் நிறைவேறுவது அவரவர்களின் புண்ணியம். அதே மாதிரி அனைவரின் ஏக்கங்களும் இதுதான். சரி, நீங்கள் நினைத்தது நடக்க வேண்டுமா? அப்படி நடக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அதைத்தான் சொல்கிறேன். ஒரு இரண்டு நிமிடம் பொறுமையாக கேளுங்கள், உங்களுக்கே புரியும். மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லி ஒரு போடும் பொழுது மனம் ஒருமைப்படுகிறது, கடவுளின் அருள் கிடைக்கிறது. கடவுள் அருள் இருந்தால் நினைத்தது நடப்பதில் அதிசயமில்லையே, எல்லாமே சாத்தியம்தானே. நல்ல எண்ணங்கள் உண்டாகும். மந்திரங்களுக்கு மிஞ்சியது எதுவும் இல்லை. ஆனால் பிறருக்கு கெடுதல் செய்யும் எண்ணத்துடன் மந்திரங்களை பயன்படுத்துவது மகா பாபம். நேர்மையான வேண்டுதலுக்காகவும் மன ஒருமைப்பாட்டிற்கும் மன அமைதிக்கும் மட்டுமே மந்திரங்களை பயன்படுத்த வேண்டும். அனைத்து மந்திரங்களுக்கும் மூலம் பிரணவ மந்திரமாகும். மகா வாக்கியம் அனைத்தும் ஓங்காரத்தில் அடக்கம். ஓம் எனும் பிரணவத்தில் ஆரம்பித்தே வேதம் காண செய்யப்படுவதால் உத்கீதம் என்ற பெயர் பெற்றது. மந்திரங்களை குறைந்தது இருபத்தேழு முறையாவது ஜெபிக்க வேண்டும். வாயால் உச்சரிக்கப்பட்ட மந்திரம் ஒரு பங்கு பலன் தரும். சப்தம் இல்லாமல் ஜெபிக்கப்பட்டால் பத்து மடங்கு பலன் தரும். உதடுகளை மட்டும் அசைத்து ஜெபிப்பது நூறு மடங்கு பலன் தரும். மனதிற்குள்ளேயே ஜெபிப்பது மிகவும் சிறந்தது. இம்முறை ஆயிரம் மடங்கு பயன் தர வல்லது. வீட்டு பூஜையில் ஜபம் செய்தால் ஒரு பங்கு பலன். நதி தீரத்தில் ஜபித்தால் இரு மடங்கு பலன். பசு தொழுவத்தில் ஜபித்தால் நூறு மடங்கு பலன். ஹோமம் செய்யும் இடத்தில் ஜபித்தல் ஆயிரம் மடங்கு பலன். ஆலயம் புண்ணிய ஸ்தலங்களில் ஜபித்தால் நூறாயிரம் மடங்கு பலன் தரும். இப்பொழுது புரிகிறதா மந்திரத்திற்கு எவ்வளவு சக்தி இருக்கிறது? அந்த மந்திரத்தை எப்படி ஜெபித்தால் என்ன பலன் கிடைக்கும் என்று. இனிமேல் நாம் நினைத்த காரியம் நடக்க வேண்டும் என்றால் மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். அப்படி ஜெபித்தால் நாம் நினைப்பது நிச்சயம் நடக்கும்.